Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நம்ம அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு அற்புதமான ஒரு நிகழ் ஒரு தகவலை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற அத்தனை வந்து சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போது ஒரு ஒரு பையன் வந்து வரான், அழுதுகிட்டே வரான். அண்ணா, அப்பா, அக்கா, அம்மா என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வரான். என்னாச்சு இந்த பையனுக்கு, ஏன் இப்படி கத்துறான்? கோயிலுக்குள்ளே வந்து ஏன் என்னை கடவுளே என்னை காப்பாற்று என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன் என்னாச்சு அப்படின்னு, என்னப்பா என்னாச்சு உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது இவர் வந்து சொல்கிறாரு, பொண்ணுங்களுக்கு மட்டும்தான் நியாயமா, பையனுங்களுக்கு நியாயம் இல்லையா? நாங்கள்லாம் மனசு இல்லை, எங்களுக்கெல்லாம் மனசு இல்லையா? நாங்கள்லாம் வந்துட்டு மனுஷங்க இல்லையா? இப்போ ஆம்பளையா பிறந்தா வந்துட்டு எவ்வளோ கஷ்டம் வேணாலும் நாங்கள் அனுபவிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படி சொல்லி புலம்பிட்டே வந்து கடவுள்கிட்ட வந்து கடவுளே என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்னாச்சு, ஏன் ஏன் இப்படி கத்துறீங்க, ஏன் இப்படி அழுகுறீங்க, உங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். அங்கே நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ஆனால் அங்கே ஒரு பொண்ணு வந்து கூடவே வேலை செஞ்சுன்னு இருந்தா. நான் வந்து சரி பொண்ணுங்களை பார்ப்போம், சரி எல்லாரும் அவங்கவுங்க வேலையை நம்ம செஞ்சுட்டு போயினே இருப்போம். ஆனால் அந்த பொண்ணு வந்து ஒரு நாள் வந்து என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணான். நான் உன்னை வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சரி, நம்மளையும் நம்மளையும் பார்த்து உங்க ஒருத்தர் லவ் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே, நம்ம மேலே அன்பாக இருக்காங்களே, நம்ம மேலே பாசத்தையும் அன்பையும் காட்டுறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சிருக்காங்களே, சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு சரி நானும் வந்து உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்ட்டு ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணிட்டு நல்லா ஜாலியாக வேறு ஊரை சுற்றுறது, நல்லா போகிறது வர்றது, எப்போவுமே ஒரு ரெண்டு பேரும் நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லை அப்படின்ற அளவுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டு நல்லா வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அப்புறம் ஒரு நாள் வந்துட்டு இவங்க வேலைக்கு வரல. யார்? பொண்ணு. பொண்ணு வந்து வேலைக்கு வரல. அப்போ வந்து இவன் வந்து கேட்குறான், ஏன் இன்னைக்கு வேலைக்கு வரல அவங்கன்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட கேட்குறான். தெரியல தெரியலன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன ஆச்சு, என்ன அடுத்த நாள் வரும்போது கேட்குறாங்க, என்னாச்சு, ஏன் வே நீ வேலைக்கு நேற்று வரல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எனக்கு வந்து நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பையனுக்கு எப்படி இருக்குங்க, பாவம் இல்லையா? பையன் வந்து சொல்கிறான், ஆஹா அப்போ நான் தானே உன்னை லவ் பண்ணிட்டு இருந்தேன், அது எப்படி நீ வந்து உனக்கு வந்து வேற ஒருத்தனோட நிச்சயமாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு சொல்கிறாங்க, இல்லை வீட்டில் வந்து ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அதனால எனக்கு வேற ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க, நீங்கள் என்ன மறந்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவருக்கு வந்து ரொம்ப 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 வருத்தமாயிடுது. எப்படி என்னால் எப்படி உன்னை மறக்க முடியும், நானும் தானே உன்னை உயிருக்கு உயிராக லவ் பண்ணேன், நான் சும்மா தானே இருந்தேன், நீயா தானே என்னை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்கிற, நான் மட்டும் எனக்கு மட்டும் மனசு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுற. அப்படி அழுது அழுது கேட்குற. அப்படி இல்லை முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு போயிட்டு அந்த அவங்களையே கல்யாணம் பண்ணிக்கின்னு போயிடுற. அப்போது இந்த அந்த ஆள் வந்து ரொம்ப அந்த பையன் வந்து ரொம்ப வந்து அழுகுறான், என்னை ஏமாத்திட்டா, எனக்கு நியாயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நியாயம் பண்ண முடியும், அவன் உன்னை விட்டு போயிட்டான், போனா போய் போகிறான், அவ்வளோதான் போச்சு, நம்ம உன்னை பிடிச்சது போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிம்மதியாக இரு, உனக்கு நீ கடவுளை வேண்டுன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொன்னால், இல்லை என்னால் அவளை மறக்க முடியல, எனக்கு மட்டும் மனசு இல்லையா, அதே பொண்ணுங்க இந்த மாதிரி நான் பொண்ணுங்களை இந்த மாதிரி நடந்திருந்தா ஸோ அவங்க ஒத்துக்கின்னு இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறா. அப்படி பார்த்தீங்களா, பையனுங்களும் வந்து பையனுங்களை ஏமாத்துற பொண்ணுங்களும் இந்த காலத்தில் இருக்காங்க, பொண்ணுங்களை ஏமாத்துற பையனுங்களும் இந்த காலத்தில் இருக்காங்க. காலம் வந்து ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப மாறிடுச்சு இல்லைங்களா. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். பாபாய்.